பிள்ளைகளா, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அல்ஜிப்ரா நடத்த போறேன். அல்ஜிப்ரா. யாய், இங்க என்ன சினிமா படமா ஓடிட்டு இருக்கு? எல்லாரும் கை தட்டிட்டு இருக்கியே. யாய் யாய், அமைதியா இருக்குடி. சரி, பாடத்தை ஆரம்பிப்போமா? பிள்ளைகளா, எல்லாரும் மேக்ஸ் புக்கை எடுங்க. யாய் யாய், அம்மா மூணு பேர் தான் இருக்கியா? லக்கி எங்க? அவளா? அவ வண்டி கிட்ட பத்திரமா இருக்கா. அம்மா, நான் சும்மா இல்லடா டோய். அவ நம்ம வண்டிக்கு பாதுகாப்பா இருப்பா. யாய், இங்க நான் தொண்டை கத்த பாடம் நடத்திட்டு இருக்கேன், அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய? Sorry ma'am. ம் சரி சரி, ஒழுங்கா பாடத்தை கவனிங்க. A plus B the whole square equal to A square plus B square plus two A B. A minus B the whole square equal to A square plus B square minus two A B. ஆத்தாடி ஆத்தா, என்ன ஏபிசிடிலாம் தலைக்கு மேல பறக்குது? அவ்வளவுதான், எல்லாரும் காப்பி பண்ணிக்கங்க. பிள்ளைகளா, கிளாஸ் ரூமுக்குள்ள பெருச்சாளி கூட்டமா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பெஞ்சு மேல ஏறி நின்னுக்கங்க.
மிஸ், அது பெருச்சாளி இல்ல மிஸ், அங்க பாருங்க.
என்னது? ஆ ஏய், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது சுக்கி காலை நவுத்தடி, கால் வலிக்குது. மிஸ், வேக்குது மிஸ், பேன அஞ்சுல வைங்க. ம், அஞ்சுல வைக்கணுமா? நில்லுங்க, உங்களை பஞ்சா மாத்திடுறேன்.